ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளைகளை, என் செல்ல குழந்தைகளை சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு செல். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை காது கொடுத்து கேள் என் செல்லமே. பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வைக்க வேண்டும். நிம்மதி என்றும் உன் அருகில் நிலைத்திருக்கும் பிறகுபார். அதேபோல்தான் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது மிகப்பெரிய தவறு. கோபத்தை உன்னுடைய கேடயமாக பயன்படுத்து, ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ நீயாகவே வாழு என்றுதான். வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். பிறகு உனக்கு முந்திச் செல்பவர்களை கண்டு கலங்க வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய்து கொண்டே இரு. பிறகு உன் மனம் என்பது இப்போது கனத்து மிகவும் அமைதியுடன் இருக்கிறது. ஏனென்றால் சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய். அதை சரி செய்ய உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டேன். உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. என் உயிர் நாடி நீதான். என் செல்ல பிள்ளையை நான் எப்படி மறப்பேன்? விரைவில் அனைத்து மாறி உனக்கான வெற்றி நிச்சய பாதையில் நான் உனக்காக துணையாக இருப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. இதோ உனக்கான புதிய வழிகளை உருவாக்கி தந்துவிட்டேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த முருகப்பெருமான் மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு முயற்சி செய்து பார். திருப்தியாக வாழ்வதற்கு முயற்சி செய்து பார். பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நீ எந்த ஒரு சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாத வண்ணம் உன்னை நான் பாதுகாப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு.
ஆகவே எப்போதும் எந்த நேரத்திலும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். திருப்திகரமாக வாழ உன்னால் இயன்ற சூழ்நிலையை மாற்று. உனக்கு ஏற்றமான சூழ்நிலையை உருவாக்கு. இல்லை என்றால் மனநிலையை ஆக்கபூர்வமானதாக வைத்துக்கொள். உனது வாழ்க்கை தரம் உயரும்போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு. இல்லையால் சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று விடுவார்கள். அறிவு ஒன்றுதான் நம்மிடம் இருக்கும் பயத்தை அகற்றும் அரிய மருந்து. அறிவை நாம் வளர்த்து கொண்டால் எந்தவித பயங்களும் எல்லாவித பயங்களும் ஓடி ஒழிந்து விடும். ஏமாற்றம் வழியை தந்தாலும் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழியை காட்டும் என்பது நிச்சயம். ஆகவே தன்னை போல் தான் பிறரும் என்று நினைப்பவர் ஒருபோதும் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். புன்னகையுடனான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகை இல்லாமல் வாழும் வாழ்க்கையை நம்மிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்வார்கள். நான் சொல்வது சரிதானே? ஒருவரின் வளர்ச்சி எவரையும் மனிதனாக மாற்றுவதில்லை. ஒருவரின் சிந்தனைகளும் எண்ணங்களும் தான் மனிதனாக மாற்றும். ஆகவே நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் மனதில் வளர்த்துக்கொள். ஒருவரை ஒருவர் அன்பினால் பழகு. கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ்ந்து பழகு. உனது வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். முயற்சி செய்து பார் இந்த முருகப்பெருமான் சொல்வதை. நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். அதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்விகளே இல்லை. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. உனக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது என் செல்லவே. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் <clears throat> பயம் கொள்ளக்கூடாது. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுவே தான் நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை மட்டுமே தீவிர உணர்வோடும் சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஆகவே ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என்றுதான் உன் கூடவே இருந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி சொல்லுபவர்கள் சொல்லட்டும், சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், சொல்லிக்கொண்டே செல்லட்டும். அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. ஆகவே உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு.
வெற்றி உனக்குத்தான். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. சவால் விட்டு சொல்கிறேன், இந்த முருகப்பெருமான் உனக்கான வாழ்க்கையை இதோ இந்த நொடியிலிருந்து உனக்காக மாற்றிவிட்டேன். இந்த நிலை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கலங்காதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. இதோ நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு முன்னாலையும் பின்னாலையும் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். இதோ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டு கொண்டே போனால் நிச்சயமாக நீ ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே. இதோ உன் வாழ்க்கையில் இது நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் வசந்த காலம் வருவதற்கு முன் கஷ்டங்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதன் பின்பார் என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று. ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய்தானே, மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லப்பிள்ளை. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. கோபத்தை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் மட்டம் தட்டாமல் இரு. உனக்கான சாந்தம் மிக மிக முக்கியம். இதை மட்டும் தெரிந்து அனுசரணையாக வாழ்ந்தாலே உனக்கு ராஜயோகம்தான் என் செல்லமே. ஆம், நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.